அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து சாக்லேட் கேக்கு அனைவருக்கும் செய்ய போகிறேன். நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் சாக்லேட் கேக்கு செய்முறையை பார்த்துருவோமா? ஒரு முட்டை எடுத்திருக்கேன். சால்ட்டு உப்பு வந்து கேக்குக்கு வந்து சுவை கொடுக்கும், அதனால் ஒரு பிஞ்சு அளவுக்கு சால்ட்டு உப்பு சேர்த்துக்கங்க. நல்லா கலக்கி விடணும் இந்த முட்டையை. முட்டையை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கா கப்பு அளவுக்கு வாசனை இல்லாத ஆயில் சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து கலந்து விடணும். கா கப்பு அளவுக்கு பால் சேர்த்துக்கணும். சேர்த்து மூன்றையும் வந்து ஃபஸ்ட்டு முட்டையை நல்லா கலக்கி விட்ட பிறகு அதன் பிறகு நம்ம வந்து ஆயிலும் பாலும் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடணும். இதுக்கு வந்து அரை கப்பு அளவுக்கு சீனி சேர்த்துருக்கேன், சுகர். அதை வந்து அரை கப்பு, ஒரு கப்பு மைதா மாவுக்கு அரை கப்பு அளவுக்கு சீனி சேர்த்துருக்கேன். நல்லா வந்து கலந்து விடணும். இந்த சீனியை வந்து நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் அடிச்சிட்டு கூட சேர்க்கலாம். நான் வந்து இந்த பாலுலேயே வந்து நான் வந்து பால், முட்டை, எண்ணெய் இதுலேயே கரைஞ்சிடும். நல்லா நம்ம கலந்து விடுறதுல இருக்குது. நல்லா வந்து கலந்து விடுங்க. அடுத்தது கலந்து விட்ட பிறகு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு வேணுனாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது பேக்கிங் பவுட்ரு வந்து இந்த கேக்குக்கு போடுவாங்க, அது ஒரு டீஸ்பூன். அப்பள சோடாப்பு கால் டீஸ்பூன். மொத்தம் வந்து ஒன்றேகால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒன்றரை ஸ்பூனால் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சாக்கோ பவுட்ரு வந்து அரை கப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சலித்து எடுத்துக்கின்னு கேக்குக்கு எப்போதுமே வந்து சலித்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து மென்மையாக வரும் அந்த கேக்கு. கட்டிகள்லாம் இருந்தால் நம்ம வந்து அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒன்று போல் வந்து கலந்து விடுங்க. இதில் கா கப்பு தான் நம்ம வந்து பால் வந்து மொத்தம் அரை கப்பு, கா கப்பு பால் சேர்த்துருக்கேன். மா பாக்கியை வந்து கா கப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ கெட்டித்தன்மையாக வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் அந்த கா கப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? ஆனால் பால் சேர்த்தா காய்ச்சின பால் ஆற விட்ட பால் தான் நம்ம சேர்க்கணும். காய்ச்சிட்டு ஆற விட்டுருங்க பாலை, சூடாக சேர்க்கக்கூடாது. நல்லா கலந்து விட்டு ஒன்று போல் வந்து கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலை சேர்த்துட்டேன். கா கப்பையும் ஃபுல்லாக சேர்த்துடணும். ரொம்ப உங்களுக்கு தண்ணியாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் பாலை வந்து கம்மி பண்ணிக்கங்க. கரெக்டாக இருக்குன்னாக்கா அந்த கா கப்பையும் சேர்த்துங்க. எனக்கு வந்து கா கப்பு கரெக்டாக இருந்துச்சு. அந்த மடிப்பு மடிப்பாக நம்ம வந்து அந்த கேக் டின்னில் ஊற்றும் போது வருன்னு, அதுதான் பக்குவம், அந்த கேக்கோட மாவோட பக்குவம். இப்போ எல்லா பாலையும் சேர்த்துட்டு நான் எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து விட்டுக்கிட்டேன். ரொம்ப போட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு தான் அது மிக்ஸ் பண்ணணும். ஒரு பக்கமாக மிக்ஸ் பண்ணணும், அப்புறம் ஒரு பக்கமாக மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். இது வந்து கரெக்டாக வந்துடும். கேக்கெலாம் வந்து யாருக்கும் தெரியாதுன்னு கிடையாது.
எல்லாருக்குமே கேக்கு வரும். இது சாப்பிட்டா மென்மையாக அப்படியே பிளாக் ஃபாரஸ்டோட பிளாக் ஃபாரஸ்ட்டு சாப்பிடுவோம் இல்லையா, ஐஸ்கிரீம் கேக்குன்பாங்க, அதை விட இன்னும் சூப்பராக இருந்துச்சு. வாயில் வச்சோன்னே கரைஞ்சதே தெரியல. அதே மாதிரி ரோ சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் உள்ள பொருட்களை வைத்தே நம்ம கோதுமை மாவு வைத்து கூட பசங்களுக்கு எது நல்லதோ நம்மளே செய்து கொடுத்துடலாம், சூப்பராக இருக்கும். கலந்து விட்டுட்ட மாவை ரெடியாக இருக்குது. இப்போ வந்து கேக் டின் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். ப்ரெஷ்ஷால் எல்லா இடத்துலையும். இதில் வந்து பட்டர் ஷீட் இருந்தால் நம்ம வந்து நெய் தடவி பட்டர் ஷீட் வைக்கலாம். நான் பட்டர் ஷீட் வைக்கல. இப்போ வந்து அந்த நெய்யை வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு கோதுமை மாவு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இது எதுக்காகனாக்கா கேக்கு செய்துட்டு நம்ம வந்து ஒரு தட்டில் வைக்கும் போது கரெக்டாக வந்துடும் அது. அதனால் வந்து இதை நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. எப்போதுமே வந்து பட்டர் சீட்டு இல்லைன்னா நெய் தடவிட்டு இந்த மாவு வந்து மைதா மாவு படுற மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இப்போ அந்த அப்ளை பண்ணிவிட்டு இப்போ கேக்கு வந்து அதை ஊற்றும் போதே மடிப்பு மடிப்பாக வருது பாருங்கள். நீங்கள் ஃபுல்லுத்தையும் கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி வந்து நடுப்புற வந்து முந்திரி சேர்த்துட்டு அதன் பிறகு லேயர் ஊற்றி அதன் பிறகு ஒரு முந்திரி சேர்ப்பேன். ஏன்னா நம்ம சாப்பிடும் போதும் கடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், அந்த முந்திரி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் அந்த கேக் வெட்டும் போதும். அதனால் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். ஆ பாக்கி உள்ள மாவையும் ஃபுல்லாக சேர்த்துட்டு நம்ம ஊற்றும் போதே அந்த மாவோட பக்குவம் நமக்கு தெரிஞ்சிடும், சூப்பராக இருக்கும். அருமையாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி செய்து பாருங்கள். பசங்களுக்கு நம்மளே செய்து நம்ம கொடுத்துடலாம், அவங்களுக்கும் ரொம்ப நல்லது. கொஞ்சம் தட்டி விடுங்க, பபுள்ஸ்லாம் இருந்தால் இறங்கிடும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் நான் வந்து குக்கரை ஆன் பண்ணி ஹீட் பண்ணிக்கிட்டேன். இப்போ கேக் டின்னை வைக்கும் போது நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டு வைங்க. கேக் டின்னை வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு கேஸ் கட்டர்லாம் இல்லாமல் சாதாரணமாக மூடி போட்டு மூடிடுங்க. அவ்வளோ தாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் சென்று நம்ம திரும்ப அதுக்கு மேலே முந்திரி வைக்கிறதுக்கு உடனே வச்சாக்கா அது உள்ளே இறங்கிடும். அதனால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் சென்று மூடியை திறந்துட்டு முந்திரியை எல்லா இடத்துலையும் கொஞ்சம் அழகு பண்ணுறதுக்காக எப்படி வேணாலும் நீங்கள் வந்து அதை அப்படியே கரெக்டாக வச்சிடலாம். திரும்பவும் மூடி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் எனக்கு ஆச்சு. முக்கால் மணி நேரத்துலையும் நீங்கள் இடையில வந்து ஆஃப் அன் ஹவர் சென்று குத்தி பாருங்கள். மாவாக இருந்தாக்கா திரும்ப வந்து வேக வச்சுருங்க. முக்கால் மணி நேரம் ஒரு ஒரு டைம்னாக்கா எனக்கு வந்து ஒன் ஹவர் பிடிச்சிச்சு. இப்போ என் பையன் வந்து அந்த ஸ்பூனால் எடுத்து பார்க்குறான். ஒட்டலை, ஒட்டாமல் வரும். ஒட்டுச்சுனாக்கா வேகலைன்னு அர்த்தம். இன்னும் வேக விடுங்க. அடுப்பு சிம்மில் தானே இருக்குது. அந்த குக்கரில் உள்ளதே நம்ம எதுவுமே சேர்க்க வேணாம். குக்கரில் ஸ்டாண்ட் போட்டு வச்சாலே போதும். ஒரு தட்டில் எடுத்து நம்ம வந்து திருப்பி விட வேண்டியது தான். ஒரு தட்டு தட்டுனா வந்துடும், தட்டாமல் கூட வந்துடும். மெதுவாக சூப்பரான சாக்லேட் கேக்கு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சி. அனைவரும் சாப்பிடுவாங்க. இதுக்கு மேலே நான் டைரி மில்க் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த சாக்லேட் முந்திரி அந்த கேக்கோடு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கேக்கு வந்து உண்மையிலேயே வந்துங்க சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இருந்துச்சுங்க. ஸ்பாஞ்சு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றதே தெரியல. அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.